ஹலோ ஆல், வணக்கம். திங்கட்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எடுத்த வீடியோ. காலையிலேருந்து என்னால் எந்த வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இங்கே கவர்மெண்ட் ஹாலிடே, டிரான்ஸ்போர்ட் கிடையாது, நம்மக்கிட்ட கார் கிடையாது. அதனால் டிரான்ஸ்போர்ட்டை நம்பி தான் நம்ம இருக்கோம். அதனால் சீக்கிரமே ஓடினா கூட அப்படி இப்படின்னு ஒரு இருபது நிமிஷம் வேலைக்கு லேட்டாக தான் போனேன். அதுக்கப்புறம் வேலை எடுத்துகிட்டு ஒரு ஆறரை மணிக்கா என்னோடய சாப்பாடு டைம். ஸோ ஏதாவது இருக்குதான்னு எய்த்தக்கல்ல கேட்டால் இந்த கீரை பாஸ்தாவா, சரி நல்லா தான் இருக்குமா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தால் நடுவில் மட்டும் கீரை சுற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லாவே இல்லை, உப்பு இல்லை, சப்பு இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், சரி ஓகே நம்ம கடையிலேருந்து ஒரு தார்த்து எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சாப்பிட்டு பார்த்தா அதுவும் பிடிக்கல. சரி இந்த பாஸ்தாவில் கொஞ்சமாக மிளகுத்தூளும் உப்பும் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம், அதாவது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் நல்லா இல்லை. சரி அப்படியே தூக்கி ஓரம் கட்டிட்டு யூஸ்வலாக எப்போதும் நம்ம இந்த சியா சீட்ஸ் சாப்பிடுவோம், அது இருந்துச்சு. அதில் கொஞ்சோண்டு தேன் ஊற்றி சாப்பிட்டுட்டு என்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசியர் வேலை தான். என் தொப்பி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா எனக்கு தொப்பின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் இப்போ சாண்ட்விச்சஸ்லாம் அடுக்கிட்டு இருக்கேன். அந்த சாண்ட்விச்சஸ் அடுக்கிட்டு இருக்க இடத்த முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் சாண்ட்விச்லாம் அடுக்கிறேன். இப்போ எல்லா வேலையும் எல்லோரும் பார்க்கணும். முன்னாடி இந்த சாண்ட்விச்சஸ் அடுக்கிறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு, இந்த இடத்தெல்லாம் கூட்டி மொழுவி கவுக்கிறதுக்கெலாம் ஒரு ஆள் இருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லா வேலையும் எல்லோரும் பார்க்கணும். கிளைண்ட் இல்லாத நேரம் நாங்களே அந்த வேலையும் பார்க்கணும். ஆனால் சம்பளம் மட்டும் அதே சம்பளம் தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் நாங்கள் வேலை பார்க்குறோம். எதுக்கு, வேறு வழி இல்லை, வேலை பார்த்து தான் ஆகணும். இந்த ஊரில் சும்மா உட்காந்துருக்கிறதுக்காக நம்ம வரல. ஏதோ ஒரு வேலை செய்யணும். இல்லை உழைக்காமல் உடம்பு ஒரு ஆக்டிவிட்டியில் இல்லாமல் இருந்தால் நல்லது கிடையாது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செய்யணும். நம்மளுக்கு வந்து வேலைங்கிறது ஒரு பெரிய விஷயம். நல்ல சம்பளம் இருந்தாலும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறோம். இந்த இடத்துல ஒம்பது மணி நேரம் நின்று நான் வேலை செஞ்சதுனால என்னமோ கால்வலி ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்கி தாங்கி தான் நடக்கிறேன் நான் இப்போல்லாம். சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் வீட்டுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வரலையும் ஒரு பஸ் இருந்துச்சு, வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு நடந்து போகிறேன். வீட்டுக்கு எந்த பஸ்ஸும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம வீட்டுக்கு நடந்து போய் ஆகணும். ஒரு அவுட் ஆஃப் ஏரியாக்குள்ளே தான் நம்ம வீடு இருக்குது. ஸோ இந்த காட்டு வழியாக, காடுன்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய பார்க் இது. அது வழியாக நடந்து போகிறேன். ஏதாவது வந்து கடிச்சு போட்டு இல்லை யாரோ அடித்து போட்டு உள்ளே புதரு உள்ளே போனால் கூட ரெண்டு நாள் கழித்து தான் வெளியே தெரியும். அந்த மாதிரி ஒரு இடம். ஆனாலும் ஒரு மன தைரியமும் ஒரு திமிரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடு தான் போயிட்டுருக்கேன். எப்படியும் வீடு போய் சேர்ந்துருவேன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. நாளைய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.